அட என்னப்பா இது, annamalai அவர்கள் கமலஹாசனை பார்த்து பொசுக்குன்னு இப்படி சொல்லி போட்டாரே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு annamalai அவர்கள் கமலஹாசனை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு annamalai அவர்கள் கிட்ட கமலஹாசன் அவர்கள் கரூருக்கு போய் ஒரு சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு எம்பி சீட்டுக்காண்டி விலை போயிட்டாருங்க. இது வரைக்கும் அவர் கரூருக்கு வந்ததே இல்லை. இப்ப இவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் இந்த சமயத்திலயாவது கரூருக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரை பாராட்டுறேன். வந்தவரு கரெக்டான விஷயத்த பேசுவார்னு பார்த்தா அங்க வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்துல தமிழக அரசு மேல எந்த தப்புமே இல்லை, போலீசார் மேல எந்த தப்புமே இல்லை, அவங்களாம் அவங்களோட வேலையை கரெக்டா பண்ணிருக்காங்க, ஆக்டர் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மேல மட்டும் குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும் போதே தெரியுது கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு எம்பி சீட்டுக்காண்டி எப்பவோ விலை போயிட்டாரு, அவர் இந்த மாதிரிலாம் பேசலனாதான் அதிசயம் அப்படின்னு இந்த மாதிரி annamalai அவர்கள் கமலஹாசன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிருக்காருங்க. ஆனா annamalai அவர்கள் கமலஹாசனை பத்தி சொன்னது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் கரூருக்கு போய் அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பார்த்து நிவாரணம் கொடுத்ததோடு நிறுத்திருந்தா பரவாயில்ல, அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சு அவர் பேசினதுதான் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்துல தமிழக அரசு மேல எந்த தப்புமே இல்ல, இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து அவர் எப்படி வந்தாரு எப்படி வந்தாருன்னு கேக்குறாங்க. அவர் எப்படி வந்தாரு அப்படின்றத விட அவராது வந்தாரே அப்படின்னு தான் வந்து சந்தோஷப்படணும். இதே அவர் மட்டும் கரெக்டான சமயத்துல வரல அப்படின்னா இன்னுமே ஒரு மோசமான நிலைமை வந்து இருந்திருக்கும். இவங்க மொத கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அங்கேயும் இதை விட விளைவுகள் மோசமா வந்து இருந்திருக்கும். இந்த விஷயத்துல இந்த விஷயம் எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு அப்படின்னு நீங்க ஆராயறதை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்க கூட தயவு செஞ்சு துணை நில்லுங்க அப்படின்னு இந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே கமலஹாசன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க, இதுக்கா நீங்க டிவி எல்லாம் உடைச்சிட்டு அரசியலுக்கு வந்தீங்க? நீங்க அரசியலுக்கு வரும்போது என்னென்ன பேச்சு பேசுனீங்க? நான் வந்து நடுநிலையா இருப்பேன், எந்த விஷயத்துலயும் நான் யாருக்காண்டி உடந்தையா போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் பேசிட்டு இன்னைக்கு வந்து தமிழக அரசுக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்றீங்களே, சப்போர்ட் பண்ணா கூட பரவாயில்ல, அவங்க பண்ண தப்ப வந்து நீங்க வந்து வெளியே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு இது மாதிரி கமலஹாசன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.